அனைவருக்கும் வணக்கம். குடும்பத்தில் வந்து எப்பொழுதுமே செல்வம் பெருகணும், பீரோவில் வந்து பணமும் நகையும் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கும் பொழுது பீரோவை வந்து எந்த திசையில் வைக்கணும், பீரோவுக்குள்ளே வைக்கக்கூடிய பொருட்கள் என்ன, பீரோவுக்கு அடியில் யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைக்கக்கூடிய இரண்டு பொருட்கள் என்ன, இதையெல்லாம் வந்து நம்ம இந்த பதிவில் பார்க்கலாங்க. பீரோ அப்படிங்கும் பொழுது நம்ம வீட்டோடைய செல்வ நிலையை குறிக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம எவ்வளவு பணம் வந்தாலும் சரி, நகை இருந்தாலும் சரி, அது வந்து நம்மகிட்ட தங்கணும். அதுக்கு வந்து நம்ம பீரோவை வந்து சரியான திசையில் வைக்கணும். அந்த பீரோ அப்படிங்கும் பொழுது யாரோடைய கண் திருஷ்டியும் படாமல் நமக்கு வந்து எப்பொழுதுமே பணம் சேர்ந்துட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூட்சமமும் இருக்குது. அந்த வகையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டுக்கு வடமேற்கு திசையிலையோ தென்கிழக்கு திசையிலையோ பீரோ இருந்துச்சு அப்படின்னா வீண் செலவு வருவது மட்டும் இல்லாமல் கொடுத்த பணமும் திரும்ப கிடைக்காதுங்க. கிழக்கு திசையில் பீரோ வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது எவ்வளவு பணம் வந்தாலுமே அது வந்து வீட்டில் தங்காது. இப்போ வந்து தெற்கு பார்த்த மாதிரி நீங்கள் பீரோ வச்சுருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து மருத்துவ செலவு வந்து அதிகரிக்குங்க. மேற்கு பார்த்த மாதிரி பீரோ வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த வீட்டு ஆண்களுக்கு வந்து மருத்துவ செலவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வந்து பணம் வந்து தட்டுப்பாடு இல்லாமல் பணப்புழக்கம் அப்படிங்கிறது குடும்பத்தில் நல்லா இருக்கணும். நம்ம சம்பாதித்து கொண்டு வந்து வைக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது வீண் விரயம் ஆகக்கூடாது அப்படிங்கும் பொழுது நடு வடக்கு திசை ரொம்பவும் சிறந்ததாக சொல்லப்படுது. இந்த திசையானது குபேரனுடைய பார்வை வந்து தெளிவாக விழும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பீரோவை வந்து எப்பொழுதுமே வடக்கு திசை அப்படி இல்லைன்னா கிழக்கு திசை பார்த்து நம்ம பீரோவை வைக்கணும். கிழக்கு பார்த்து வச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் நிம்மதியும் லாபமும் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே வடக்கு பார்த்து வச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பணவளம் அப்படிங்கிறது இருக்கும். தென்மேற்கு திசையை பார்த்த மாதிரி பீரோ வச்சுருக்கீங்க அப்படிங்கும்பொழுது உங்கள் வீட்டில் பணம் பெருகுங்க. பீரோவோடைய பின்புறம் வந்து தெற்கு திசையை நோக்கி, முன்புறம் வந்து வடக்கு திசையை நோக்கி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ வந்து வடமேற்கு பகுதியிலையும் தெற்கு நோக்கியும் நீங்கள் சமையல் செய்யும் இடத்துல வந்து பீரோ வைக்கக்கூடாதுங்க. எப்போதுமே பீரோவை வந்து சுவற்றை ஒற்றி வைக்கக்கூடாது. நான்கு மூலையிலையும் கொஞ்சமாச்சும் இடைவெளி விட்டு பீரோவை வைக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அப்போ தான் நல்ல ஒரு காத்தோட்டம், அதாவது வாயு பகவானுடைய அருள் அப்படிங்கிறது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பீரோக்குள்ளே வந்து நீங்கள் என்னென்ன பொருட்கள் வச்சா உங்கள் வீட்டில் வந்து பணம் அப்படிங்கிறது பெருகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மகாலட்சுமியோடைய படம் பொறித்த தங்க நாணயங்கள் இருந்தால் வைக்கலாங்க. குபேரனுடைய சிலையும் நீங்கள் வைக்கலாம். அப்படி நீங்கள் வைக்கும் பொழுது பணமானது பெருக துவங்கும். தங்க தகடு கலந்த பிரமிடு இருக்குது இல்லைங்களா, அது வந்து வைக்கலாம். வெள்ளி பிரமிடுகளை நீங்கள் வைக்கலாம். இது வந்து புதன், வியாழன், வெள்ளி போன்ற கிழமைகளில் வந்து நீங்கள் வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வந்து அதிகரித்து கொடுக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து வீட்டில் செருப்பு போட்டுட்டு நடக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் பணம் எடுக்க போகிறீங்க அப்படிங்கும்பொழுது அந்த செருப்பு போட்டுட்டு நீங்கள் அந்த பணத்தை வந்து எடுக்கக்கூடாதுங்க.
குடும்பத்தில் வந்து ஏற்படக்கூடிய வீண் செலவுகளை வந்து தடுக்கணும் அப்படின்னாலும், கண் திருஷ்டியை போக்கணும் அப்படின்னாலும், உங்கள் வீட்டில் வந்து எப்பொழுதுமே தட்டுப்பாடு இல்லாமல் பணவரவு ஏற்பட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் பீரோவுக்கு அடியில் வந்து இந்த ரெண்டு பொருட்களை வந்து வைக்கலாம். அது என்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கல் உப்பும் எலுமிச்சம்பழமும், இந்த ரெண்டு பொருட்களை தான் வைக்கணும். இதை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா எப்பேற்பட்ட திருஷ்டியாக இருந்தாலும் சரிங்க, துர்சக்தியாக இருந்தாலும் சரி, நீக்கி விடக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த ரெண்டு பொருளுக்கும் உண்டு. ஒரு சின்ன கிண்ணத்தில் கல் உப்பை வந்து நிரப்பிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு பீரோவில் உள்ள பணம் வந்து செலவாகக்கூடாது, நகைகள் வந்து தங்கி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் அந்த கல் உப்புக்கு மேலே வச்சு இந்த கிண்ணத்தை அப்படியே பீரோவுக்கு அடியில் நீங்கள் வச்சிடணும். அதாவது பீரோ தாங்கக்கூடிய ரெண்டு கால் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு நடுவில் வந்து இந்த கிண்ணத்தை வந்து உள்ளே தள்ளி தரையிலேயே வச்சிடுங்க. ஆனால் வெளியில் இருந்து யாராச்சும் பார்த்தாங்க அப்படின்னா அவங்க கண்ணுக்கு படாத மாதிரி நீங்கள் இதை வச்சிடணும். ஒரு ஏழு நாள் கழித்து இந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பையும் எலுமிச்சம்பழத்தையும் வெளியே எடுத்து போட்டுட்டு புதுசாக நீங்கள் வந்து வாங்கி இதே மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தில் இருக்கிற பழைய கல் உப்பை வந்து தண்ணீரில் கரைச்சி சிங்கில் கொட்டிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. இப்படி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பீரோவில் வந்து பணம் செலவாகாமல் பணம் வந்து பெருக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பீரோவில் பணம் சேரணும், வீண் விரயம் ஆகக்கூடாது அப்படின்னா நீங்கள் பீரோவுக்கு அடியில் வந்து நான்கு மூலையிலையும் படிகாரக்கல் இருக்குது இல்லைங்களா, அந்த படிகாரக்கல்லை வந்து வைக்கலாம். ஒரு படிகாரக்கல்லை நீங்கள் வாங்கிட்டு நாலு சின்ன சின்ன துண்டுகளை நீங்கள் வந்து நுணுக்கிட்டு அந்த நாலு துண்டுகளையுமே அந்த பீரோவோடைய நாலு கால் இருக்குது இல்லைங்களா, அந்த கால்கிட்ட வந்து நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த பீரோவில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே இந்த படிகாரக்கல்லானது ஈர்த்துருங்க. எதிர்மறையான ஆற்றலை எல்லாமே ஈர்த்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றல் அப்படிங்கிறது பெருகும். எவ்வளவு பெரிய திருஷ்டி இருந்தாலுமே நீக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த படிகாரத்துக்கு உண்டு. அதனால் இந்த மாதிரியான விஷயத்தையெல்லாம் நீங்கள் பின்பற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது பல மடங்கு பெருகுங்க. உங்களுக்கு பணம் நகை அப்படிங்கிறது சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.